nasa மே 6ஆம் தேதி அன்னைக்கு Boeing starlinerங்கிற ஒரு மிஷன் மூலமாக 2 ஆஸ்ட்ரோனட்ஸை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அந்த ராக்கெட் கிளம்புறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மிஷனை ஸ்டாப் பண்ணி வச்சாங்க. அந்த ராக்கெட்டில் ஏதோ பிரச்சனைன்னு. அப்படி அந்த ராக்கெட்டில் என்னதான் பிரச்சனை, இதுக்கு முன்னாடி இந்த Boeing starlinerங்கிற மிஷன் எத்தனை தாட்டி ஸ்பேஸுக்கு போயிருக்கு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த Boeing starlinerங்கிறது NASA-வோட CPPங்கிற கமர்ஷியல் க்ரூ ப்ரோக்ராமோட ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாம் ISSக்கு கொண்டு போகிற ஒரு மிஷன். இந்த NASA-வோட CPPக்காக Boeingங்கிற நிறுவனம் தான் இந்த க்ரூ மாடலை ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்சூல் ஒரு ரீயூசபிள் கேப்சூலும் கூட. 15 அடி விட்டத்தில் இருக்கிற இந்த கேப்சூல் அப்போலோவோட கமாண்ட் மாடலோடையும் ஸ்பேஸ் எக்ஸோட க்ரூ டிராகனோடையும் கம்பேர் பண்ணும்போது பெருசு தான். ஆனால் அரித்மிஸ் ஓரியனோட கம்பேர் பண்ணும்போது இந்த கேப்சூல் சின்னது தான். இந்த கேப்சூலில் 4 பேரும் 100 கிலோ பொருட்களையும் எடுத்துகிட்டு போக முடியும். இல்லாட்டி 7 பேர் கொண்ட ஒரு குரூப்பை அனுப்ப முடியும். இதுக்கு முன்னாடி இந்த Boeing starliner மிஷன் ஸ்பேஸுக்கு போயிருக்கான்னு கேட்டால் 2 தாட்டி போயிருக்கு. ஆனால் அந்த 2 தாட்டியுமே டெஸ்டிங்காக தான் போயிருக்கு. அந்த 2 தாட்டியுமே சக்ஸஸான்னு கேட்டால் அதான் இல்லை. அந்த 2 டெஸ்ட்லேயும் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த Boeing starliner mission step by step எப்படி ஒர்க் ஆகுங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த ஸ்டார்லைனரோட ஸ்பேஸ் கிராஃப்டை அட்லஸ்ங்கிற ராக்கெட்டை தான் எடுத்துகிட்டு போகுது. அப்படி அந்த அட்லஸ் ராக்கெட்டை லான்ச் பண்ணதுக்கப்புறமா அதோட சாலிட் பூஸ்டர்ஸும் RD-180ங்கிற லிக்விட் ஸ்டேஜும் ஃபஸ்ட்டு கழட்டி வர்றாங்க. அதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா RL-10ங்கிற கிரியோஜெனிக் என்ஜின் கழட்டி விடப்படுது. அதுலேருந்து இந்த ஸ்டார் லைனரோட ஸ்பேஸ் கிராஃப்ட் தனியாக பிரிஞ்சோன்னே அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் உள்ள த்ரஸ்டரை யூஸ் பண்ணி ISS நோக்கி போகுது. அதுக்கப்புறமா இது ISSோட போய் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அங்கே ஆஸ்ட்ரோநாட்ஸோட வேலைகள்லாம் முடிஞ்சோடனே திருப்பி அவங்கள ஏற்றிக்கிட்டு ISSலேருந்து பிரியுது. அதுக்கப்புறமா பூமி கிட்ட வந்தோடனே அந்த சர்வீஸ் மாடல் க்ரூ மாடலை தனியாக கழட்டி விட்டுருது. அதுக்கப்புறம் பூமியோட புவியீர்ப்பு விசைக்குள்ளே வர அந்த க்ரூ மாடல் ஸ்பேராஷூட்ஸை ஓப்பன் பண்ணி மணல் பகுதியில் லேண்ட் ஆகுது. அப்படி லேண்ட் ஆகுறப்ப அதுக்கு அடியில் ஏர் பேக்ஸ்லாம் ஓப்பன் ஆகிடுது. இப்படி தான் இந்த Boeing starliner mission work ஆகும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பற்றி பார்ப்போம். BOE-OFTங்கிறது தான் இதோட name, Boeing Starliner orbital flight test. இதை தான் சுருக்கி BOE-OFT அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த டெஸ்ட்டு இந்த க்ரூ மாடல் இங்கேருந்து லான்ச் ஆனதுக்கப்புறமா ஸ்பேஸ் ஸ்டேஷன் அடைஞ்சிட்டு திருப்பியும் வந்து லேண்ட் ஆகிற வரையும் 8 நாட்கள் பிளான் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் 20, 2019 அன்னைக்கு இங்கேருந்து லான்ச் ஆச்சு. ஆனால் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட MET டைமில் பிரச்சனை. அதனால என்ன ஆச்சுன்னா இது போக வேண்டிய ஆர்பிட்டை விட்டு வேற ஆர்பிட்டில் சுற்றிட்டு இருந்திருக்கு. அதனால இது ISS போய் ஜாயின் பண்ண முடியல. அதனால இதை உடனே லேண்ட் பண்ணிடணும்னு சொல்லி 2 நாள்லேயே டிசம்பர் 22, 2019 ஒயிட் சாண்ட் ஸ்பேஸ் ஹார்பருங்கிற இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ணிட்டாங்க. இந்த பிளான் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலங்கிறதுக்காக ரெண்டாவதாக ஒரு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுதான் BOE-OFT2. இந்த டெஸ்ட்டில் மே 19, 2022 சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆச்சு. ஆனால் இந்த டெஸ்ட்டு 6 நாட்கள் பிளான் பண்ணியிருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக 21ஆம் தேதி போயிட்டு ISSோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்படி ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறமா 4 நாள் கழிச்சு 25ஆம் தேதி மே மாதம் திருப்பி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே லேண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த மே 6ஆம் தேதி நடக்க இருந்த இந்த டெஸ்ட் தான் க்ரூட் ஃப்ளைட் டெஸ்ட். இதுதான் இந்த மிஷனோட லாஸ்ட் டெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. மே 6ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராக்கெட் லான்ச் ஆகலாம் ரெடி ஆகிட்டு, ஆனால் அந்த அட்லஸ் we ராக்கெட்டோட செகண்ட் ஸ்டேஜில் உள்ள லிக்விட் ஆக்சிஜன் டேங்க்கில் வழக்கத்துக்கு மாறான சவுண்டு இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சவுண்டு அந்த லிக்விட் ஆக்சிஜனோட ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுற வால்வோட சவுண்டுன்னு கண்டுபிடிச்சாங்க. அது தானாகவே ஓப்பன் ஆகி மூடுறதை கண்டுபிடிச்சாங்க. அதனால் அதுக்கப்புறம் அந்த மிஷனை லான்ச் ஆகிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணி அதோட பிரச்சனைகளை சரி பண்ணதுக்கப்புறமா மே 17ஆம் தேதி மாற்றி வச்சிருக்காங்க. இதுதான் இந்த மிஷனோட லாஸ்ட் டெஸ்ட்னா இதுக்கப்புறம் அவங்க starliner 1ங்கிற அவங்களோட டைரக்ட் ப்ராஜெக்ட்குள்ளே போயிடுவாங்க. அது 2025. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த OFT 1 OFT 2 astronauts இல்லாத அன்மேனடு டெஸ்ட். இப்போ நடக்க போகிறதும் டெஸ்ட்டு தான். ஆனால் அதில் 2 ஆஸ்ட்ரோநாட்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க இந்தியா வம்சாவளியை சேர்ந்த sunita williams, இன்னொருத்தர் வில்மர். இதுவுமே ஒரு 7 நாள் பிளான் உள்ள மிஷன் தான். sunita williams இவங்க ஏற்கனவே 2 தாட்டி ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. 2006 to 7 expedition 14 to 15ங்கிற ஒரு மிஷனில் 195 நாள் அங்கே இருந்திருக்காங்க. ரெண்டாவது 2012 எக்ஸ்பெக்டேஷன் 32 to 33ங்கிற ஒரு மிஷனில் 127 நாள் ஸ்பேஸில் இருந்திருக்காங்க. மொத்தமாக 322 நாள் இவங்க ஸ்பேஸில் இருந்திருக்காங்க. வில்மரும் 2 தாட்டி ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்திருக்காரு. 2009 STS 129ங்கிற ஒரு மிஷன் மூலமாக 11 நாள் ஸ்பேஸில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 2014 to 15 expedition 41 to 42 167 நாள் ஸ்பேஸில் இருந்திருக்காரு. வில்மர் மொத்தமாக 178 நாள் ஸ்பேஸில் இருந்திருக்காரு. நல்ல வேளை அந்த ராக்கெட்டில் உள்ள பிரச்சனை முன்னாடியே தெரிஞ்சுது. ஏன்னா இது ஒரு ஆஸ்ட்ரோநாட்ஸ் போகிற மிஷனுங்கிறதுனால ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டியது அவசியமாக இருந்திருக்கு. ஏன்னா NASA வோட சம்பவங்கள்லாம் மறக்க முடியாத மாதிரி நிறைய இருக்குது. 1986 சேலஞ்சர் டிசாஸ்டர், ராக்கெட் லான்ச் ஆகி போனதுக்கப்புறமா வெடிச்சு சதர்ந்துச்சு. அதில் 7 ஆஸ்ட்ரோநாட்ஸ் இருந்து இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா 2003 கொலம்பியா டிசாஸ்டர், ராக்கெட் ஸ்பேஸுக்கு போயிட்டு திருப்பி வரப்ப வெடிச்சு சதர்ந்துச்சு. அதுலேயுமே 7 ஆஸ்ட்ரோநாட்ஸ் இறந்து போனாங்க. அதில் தான் கல்பனா சாவ்லாவும் இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா 1970 அப்போலோ 13 அதோட சர்வீஸ் மாடலில் உள்ள ஆக்சிஜன் டேங்க் வெடிச்சு கிட்டத்தட்ட சேஃபாக லேண்ட் பண்ணிட்டாங்க எப்படியோ. அதுவும் கிட்டத்தட்ட டிசாஸ்டருக்கு கிட்ட போயிட்டு வந்து அப்போலோ 1லேயுமே 3 ஆஸ்ட்ரோநாட்ஸ் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் NASA வில் நடந்திருக்கு. எப்படியோ இந்த மிஷன்லேயும் nasa ஆஸ்ட்ரோநாட்ஸை கண்டிப்பாக சேஃபாக அங்கே கொண்டு போயிட்டு திருப்பி வந்து லேண்ட் பண்ண வைப்பாங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்தையுமே கவனமாக பண்ணிட்டு இருக்கு. எப்படியோ இந்த Boeing starliner மிஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட சந்திப்போம். Tata, bye bye.